வணக்கம் மக்களே, welcome to TRUSTY UPDATES. இந்த வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, திருப்பூர் மாவட்டத்தில் வந்திருக்கிறதான ஒரு புதிய வேலைவாய்ப்பு அறிவிப்பு. முழுக்க முழுக்க இது ஒரு கவர்மெண்ட் ஜாப்பு. இந்த அறிவிப்பை பற்றின முழு தகவலை இந்த வீடியோவில் பார்க்கலாம். திருப்பூர் மாவட்ட குற்ற வழக்கு தொடர்புத்துறை உதவி இயக்குனர் அலுவலகத்தில் உள்ள ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் போஸ்டிங், அப்புறம் உடுமலை நீதிமன்றத்தில் உள்ள உதவி வழக்கறிஞர் ஆஃபீஸ் அசிஸ்டண்ட் போஸ்டிங்கும் அவைலபிளாக இருக்குது. இந்த ரெண்டு அலுவலக உதவியாளர் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் போஸ்டிங்க்கு யார் யார் எலிஜிபிள், யார் யார் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற முழு தகவலை கீழே பார்க்கலாம். மொத்தம் ரெண்டு வேக்கன்சி இருக்குது. ரெண்டு வேக்கன்சியுமே ஜென்ரல் கேட்டகரியில் உள்ள ப்ரியாரிட்டியில் முன்னுரிமையில் உள்ளவங்களுக்கு ஒரு வேக்கன்சியும், எஸ்சி கேட்டகரியில் அருந்ததியரில் முன்னுரிமையில் உள்ள ஒரு கேட்டகரிக்கும் வேக்கன்சி இருக்குது. இந்த முன்னுரிமை என்னங்கிறத நம்ம பின்னாடி அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணும்போது அந்த டீட்டெயிலை ஃபுல்லாக பார்க்கலாம். இதுக்கு ஸ்டார்டிங் சேலரி பதினஞ்சாயிரத்தி எழுநூறுவாயிலேருந்து கொடுக்குறாங்க. குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா நீங்கள் மினிமம் எயித்து படிச்சிருந்தாலே போதும். எயித்தில் வந்து நீங்கள் பாஸ் ஆகியிருந்தாலே போதும். இதுக்குண்டான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் ஃபில் பண்ணி தான் போஸ்ட்டில் அனுப்புகிற மாதிரி இருக்கும். அதுக்குண்டான ஆஃபீஸ் அட்ரஸ் அட்ரஸ் கொடுத்துருக்குறாங்க. அந்த கலெக்டர் ஆஃபீஸ் அட்ரஸ்க்கு தான் நீங்கள் போஸ்ட்டில் அனுப்பணும். இந்த ஃபார்மை எப்படி டவுன்லோட் பண்ணுறது, எப்படி ஃபில் பண்ணுறது அப்படிங்கிற முழு தகவலையும் நம்ம பின்னாடி பார்க்கலாம். அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணுறதுக்குண்டான வெப்சைட் லிங்க் இதில் கொடுத்துருக்குறாங்க. நானும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன், பார்த்துக்கோங்க. அந்த ஃபார்மை ஃபில் பண்ணிவிட்டு செப்டம்பர் பதிமூணாந்தேதி சாயங்காலம் அஞ்சே முக்கால்குள்ளே அவங்க அட்ரஸ்க்கு கிடைக்கிற மாதிரி நீங்கள் ரிஜிஸ்ட்ரி போஸ்ட் மூலமாக அனுப்பணும். இதுதான் இதுக்குண்டான அப்ளிகேஷன் ஃபார்மு. அந்த ஃபார்மை நீங்கள் பிரிண்ட் எடுத்துகிட்டு ரைட் சைடு கார்னரில் பார்த்தீங்கன்னா அந்த ஃபோட்டோ வந்து நீங்கள் ஒட்டணும். அப்படி ரீசெண்டாக எடுத்த பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை அதில் ஒட்டிட்டு கிராஸ் சிக்னேச்சர் போட்டுக்கோங்க. அப்ளிகன்ட் நேமில் வந்து உங்களோட பேர் வந்து நீங்கள் தமிழ் எல்லாமே நீங்கள் தமிழ்லேயே ஃபில் பண்ணிக்கோங்க. அடுத்து தந்தை கணவர் பேருங்கிற இடத்துல நீங்கள் ஜென்ஸாக இருந்தால் உங்களோட அப்பா பேரை ஃபில் பண்ணுங்கள். லேடிஸாக இருந்தால் அது மேரேஜ் ஆகிருந்துச்சுன்னா ஹஸ்பண்டோட பேரை ஃபில் பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்களோட டேட் ஆஃப் பர்த்து, அப்புறம் மதம்ங்கிற இடத்துல ஹிந்துவா முஸ்லீமா கிறிஸ்டினா அப்படிங்கிறத ஃபில் பண்ணிக்கோங்க. பாலினம்னு கேட்டிருக்க ஆப்ஷனில் வந்து உங்களுக்கு உண்டான எதுவோ அதை நீங்கள் வந்து டிக் பண்ணிக்கலாம். அப்புறம் ஜாதி டீட்டெயில் கேட்டிருக்காங்க. ஜாதி வந்து பிசியா எம்பிசியா அதை எழுதிட்டு அதில் என்ன உட்பிரிவோ அந்த கே கேஸ்டோட நேமை வந்து ஜாதியோட பேரை வந்து நீங்கள் எழுதணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கல்வி தகுதி சான்றிதழ் இணைக்கவும் கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் என்ன மேக்ஸிமம் படிச்சிருக்கிறீங்களோ அதை வந்து எழுதிக்கோங்க. அதுக்குண்டான எவிடன்ஸ் வந்து நீங்கள் அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். குறைஞ்சபட்சம் நீங்கள் எயித்து பாஸ் ஆகிருக்கணும். அதுக்குண்டான டிசி கம்பல்சரி கேட்பாங்க.
அடுத்ததாக முன்னுரிமை விவரம் கொடுத்துட்டு அதில் வந்து ஆம் இல்லை அப்படிங்கிறத எழுதி நீங்கள் சான்று இணைக்கணும்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க. முன்னுரிமை விவரத்தில் வந்து ஒரு நிறையா டீட்டெயில் வந்து நீங்கள் கொடுத்துருக்குறாங்க. இங்கே வந்து அந்தந்த டீட்டெயிலில் உங்களுக்கு ஏதாவது எலிஜிபிள் இருந்துச்சுன்னா அந்தந்த பாக்ஸுக்குள்ளே ஆம் ஆம் ஆம்னு சொல்லி எழுதணும். இல்லை அதுக்கு நீங்கள் எலிஜிபிள் இல்லை, அந்த இடத்துல வந்து அந்த பாக்ஸுக்கும் நீங்கள் உங்களோட குவாலிஃபிகேஷனுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னா இல்லை இல்லை இல்லைங்கிறத அந்த பாக்ஸில் நீங்கள் கீழே வரைக்கும் எழுதிக்கிட்டே வரலாம். அந்த முன்னுரிமையில் ஏதாவது ஒரு இடத்துலையாவது நீங்கள் ஆம்னு எழுதுனா தான், இரு எலிஜிபிள் இருந்தால் தான் இந்த போஸ்டிங்க்கு வந்து நீங்கள் தகுதியான நபர். இல்லைன்னா எல்லாத்துலேயுமே நீங்கள் இல்லைன்னு நோட் பண்ணி எழுதியிருந்தீங்கன்னா உங்களோட அப்ளிகேஷன் பா அதுக்கப்புறம் பார்க்க மாட்டாங்க, ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அடுத்து ஒன்பதாவது ஆப்ஷன் வந்து திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்தவரான்னு கொடுத்துருக்குறாங்க. ஆம் இருந்தால் மட்டும்தான் உங்களோட அப்ளிகேஷனை ஏற்றுக்குவாங்க. வேறு டிஸ்ட்ரிக்டை சேர்ந்தவங்க அப்ளை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அதையும் ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அதுக்கு அடுத்த ஆப்ஷன் பார்த்திங்கன்னா நிலையான முகவரி. திருப்பூரில் நீங்கள் எந்த அட்ரஸில் குடியிருக்கிறீங்களோ உங்களோட பெர்மனண்ட் அட்ரஸ் வந்து நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. அந்த அட்ரஸ்க்கு தான் இது சம்மந்தமாக ஏதாவது கொரியரோ போஸ்ட்டோ அனுப்புகிற மாதிரி இருந்தால் அவங்க சைட்லேருந்து அனுப்பும்போது தகவல் அனுப்பும்போது அந்த அட்ரஸ்க்கு தான் அனுப்புவாங்க. அதுக்கு அடுத்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா ஃபோன் நம்பர், நீங்கள் கரண்ட்டில் என்ன ஃபோன் நம்பர் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த ஃபோன் நம்பரை ஃபில் பண்ணிக்கோங்க. அப்புறம் வேலைவாய்ப்பு பதிவு, எம்ப்ளாய்மெண்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் கண்டிப்பாக நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணியிருந்துருக்கணும் இதுக்கு முன்னாடியே. அந்த எம்ப்ளாய்மெண்ட் டீட்டெயில் வந்து எம்ப்ளாய்மெண்ட் கார்டு நம்பரு, அது எப்போ எந்த டேட்டில் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்க, அடுத்து எப்போ ரெனியூவல் பண்ணணும், அந்த டீட்டெயில் எல்லாமே அதில் ஃபில் பண்ணிக்கோங்க. அடுத்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இருப்பிட சான்றிதழ்னு சொல்லி ப்ராக்கெட்டில் கொடுத்துருக்குறாங்க. இருப்பிட சான்றிதழ் இருந்துச்சுன்னா அதை அட்டாச் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா அது போக Aadhaar card, ration card, voter I D, ஏதாவது ஒரு அட்ரஸ் ப்ரூஃபு நீங்கள் எழுதின அந்த நிலை பெர்மனண்ட் அட்ரஸ்க்கு மேட்சாக இருக்கிற மாதிரி ஏதாவது ஒரு அட்ரஸ் டாக்குமெண்ட் வந்து கண்டிப்பாக ஜெராக்ஸ் நீங்கள் அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த டீட்டெயில் வந்து நீங்கள் எதை அட்டாச் பண்ணுறீங்களோ அதை அந்த பாக்ஸ்க்குள்ளே எழுதிக்கோங்க. தற்போது பணிபுரியும் விவரம்னு கேட்டிருக்கிறாங்க. ஏதாவது கம்பெனியில் நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அந்த பாக்ஸில் உங்களோட கம்பெனி பேரையும் என்ன பொசிஷனில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படிங்கிற தகவலையும் எழுதிக்கோங்க. வேலைக்கு போகலை அப்படின்னா நீங்கள் ஒரு டேஷ் போட்டு விட்டுருங்க. அதுக்கப்புறம் நாலுங்கிற இடத்துல வந்து நீங்கள் எந்த டேட்டில் போஸ்ட் அனுப்புகிறீங்களோ அந்த டேட்டை ஃபில் பண்ணிவிட்டு விண்ணப்பதாரன் கையொப்பங்கிற இடத்துல உங்களோட சைன் போட்டு அது கீழே டேட்டை மென்ஷன் பண்ணிக்கோங்க. அடுத்து குறிப்புன்னு போட்டு ஒரு ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்குறாங்க, அதை ரீட் பண்ணிக்கோங்க. இந்தியாவை சேர்ந்தவங்க மட்டும்தான் இதுக்கு அப்ளை பண்ண முடியும். அதே மாதிரி திருப்பூர் மாவட்டத்தில் வசிக்கிறவங்க மட்டும்தான் இதுக்கு அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி மினிமம் எயித்து பாஸ் ஆகிருக்கணும், அதுக்குண்டான எவிடன்ஸ் வந்து ப்ரூஃப் வந்து நீங்கள் அட்டாச் பண்ணணும், ஜெராக்ஸ் அட்டாச் பண்ணணும் அப்படிங்கிற தகவல் கொடுத்துருக்குறாங்க. அப்ளிகேஷன் ஃபார்மில் நீங்கள் ஏதாவது மிஸ்டேக் பண்ணியிருந்தாலோ இல்லை ஏதாவது ஃபில் பண்ணாமல் விட்டுருந்தாலோ உங்களோட அப்ளிகேஷனை ரிஜெக்ட் பண்ணிடுவோம் அப்படிங்கிற தகவலும் இதில் கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு உங்களுக்கு எக்ஸாம் கிடையாது, இன்டர்வியூஸ் தான் எடுக்கிறாங்க. ஸோ இன்டர்வியூ போகும்போது நீங்கள் என்னென்ன ஜெராக்ஸ்லாம் இதில் அட்டாச் பண்ணியிருந்தீங்களோ அதோட ஒரிஜினல் எல்லாமே இன்டர்வியூ போகும்போது நீங்கள் கொண்டு போகிற மாதிரி இருக்கும். எப்போயுமே நீங்கள் அட்டாச் பண்ணுற எல்லா ஜெராக்ஸ்லையுமே கீழே உங்களோட சைன் வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. அதை தான் செல்ஃப் அட்டஸ்டட்னு சொல்லுவாங்க. அந்த டீட்டெயில் தான் அதில் போட்டிருக்குறாங்க.
செப்டம்பர் பதிமூணாந்தேதிக்குள்ளே அவங்க கையில் கிடைக்கிற மாதிரி ரிஜிஸ்டர் போஸ்ட் மூலமாக அனுப்புங்க. வேறு எந்த போஸ்ட் மூலமும் ஸ்பீடு போஸ்ட்டோ நார்மல் போஸ்ட்லேயும் அனுப்பக்கூடாது. அதே மாதிரி ஆஃபீஸில் நேரில் போயோ வேறு எந்த கொரியர் மூலமாகவோ இதுக்கு நீங்கள் அனுப்பிச்சிங்கன்னா அக்செப்ட் பண்ண மாட்டோம் அப்படிங்கிற தகவலும் கொடுத்துருக்குறாங்க. இது ஃபில் பண்ணுறதுக்கோ இல்லை அப்ளை பண்ணுறதுக்கோ ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. இன்னும் இது மாதிரியான யூஸ்ஃபுல்லான தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்மளோட டிஸ்கிரிப்ஷனில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.